Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலா நீ வா, என் கூட வந்தினா கண்டிப்பாக விஜய் உனக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு நான் எல்லா உதவியும் பண்ணுறேன், நீ வர முடியுமான்னு சொல்லிட்டெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் உடனே வெண்ணிலாவும் வரேன்னு சொல்கிறாங்க. உடனே ராகினி வந்து பசுபதி கிட்ட என்ன நடந்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. உடனே வந்து இல்லை நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பியும் போயிடுறாங்க. அங்கேருந்து கிளம்பி போனதும் இப்போ எதுக்காக நீ என்னை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையை எடுத்துகிட்டு போயிட்டு என்னை எங்கே விட்டியோ அங்கேயே விட்டுடுன்றாங்க. என்ன திடீர்னு உனக்கு பயம் வந்துடுச்சா? ஆமா அப்படி கூட தான் வச்சுக்கிய, இப்பெல்லாம் நான் பசுபதி கண்ட்ரோல்ல இருக்கிறது தான் எனக்கு சரின்னு படுது, உன்னால நான் எதுவும் பண்ண மாட்டேன், முதல்ல நீ அதை புரிஞ்சுக்கோ, தேவையில்லாமலாம் நீ வந்து பண்ணிட்டெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ உன்னை எங்கேயும் நான் கடத்தி கூட்டிட்டெல்லாம் போகல, விஜயோட ஆஃபீஸ்க்கு தான் கூட்டிட்டு போறேன், அங்க உன்கிட்ட பேசணும், அதுக்காக தான், வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்றாங்க. சரி என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ விஜயோட ஆஃபீஸ்க்கும் போயிடுறாங்க. இப்போ விஜய் தாத்தா கிட்ட காவேரி எதுக்காக இவ்வளோ நேரம் இங்க இருக்கா, காவேரி இங்க இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு காவேரி வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அவ வந்து எப்படியாவது உன்னை கையோட கொண்டு போகணும்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணிட்டு அவ இங்க இருந்து போகாம இருக்கா, காவேரி கண்டிப்பா போக மாட்டான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே பயங்கரமா வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. இப்படி மட்டும் நான் வெளியே வரட்டும், அதுக்கப்புறம் இங்க இருக்க எல்லாரையுமே உண்டில நாக்காம விட மாட்டேன், யாரெல்லாம் என்னுடைய நிலைமைக்கு காரணமோ அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் தாத்தான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அங்க அன்பரசு முதல்ல நீ வெளியே போனாதானேன்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயே நினைச்சுக்கிட்டு எல்லாம் இருக்காங்க. அடுத்த ட்ராக்கா வந்து இப்ப காவேரி போயிட்டு வெண்ணிலா கிட்ட எதை நம்பிக்கையில நீ வந்து இப்படி ஒரு முடிவெல்லாம் எடுத்திருக்க, அது உனக்கு சரின்னு படுதா சொல்லுன்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்னுடைய விஜய் மேல நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா விஜய் வந்து என்ன கல்யாணம் பண்ணிப்பாரு, அதை தவிர அவருக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, ஒருவேளை அவர் என்ன கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டா அடுத்த நிமிஷமே நான் வந்து நடந்தது எல்லாமே சொல்லுவேன், எல்லாத்துக்கும் காரணம் பசுபதி தான், அவராக தான் இது எல்லாமே பண்ணாங்க, அதே மாதிரி என்னுடைய அப்பா அம்மா இறந்ததுக்கான காரணமும் வேற ஒண்ணுதான் சொல்லிட்டெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு எல்லாமே நம்ம காவேரி வந்து வீடியோ வந்து ஐயப்பன் மூலியமா எடுத்து வச்சிருக்காங்க. அதை எடுத்துட்டு போயிட்டு காட்டி வெளியே எடுக்கலாம்னு சொல்லிட்டு காவேரி முடிவு பண்றாங்க. காவேரியோட பிளான் நடக்குமா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.